2 கோடி வருடம் பழமையான ஹிஸ்டாரிக்கல் லேண்ட்மார்க்கும் 20 மில்லியன் வருடம் பழமையான கல் மரமும் பார்க்க முடியும். இப்படிப்பட்ட விசித்திரமான இடம் எங்க இருக்குன்னா நம்ம பாண்டிச்சேரியும் விழுப்புரத்துக்கு நடுவுல தான் இருக்கு மக்களே. நீங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட பைக்லயோ கார்லயோ டிராவல் பண்ண மாதிரி இருந்தா இந்த வீடியோ சேவ் பண்ணி வச்சுக்காங்க. பாண்டிச்சேரினா வழக்கமா பீச் அது மாதிரி இடத்துக்கு தான் போவாங்க. ஆனா அது மட்டும் இல்லாம நிறைய ஹிடன் பிளேஸ் இருக்கு. அதுல நம்ம பார்க்குற இடம் தான் இந்த Canyon ஹிஸ்டாரிக்கல் லேண்ட்மார்க். இப்போ நம்ம பார்க்குற இடம் இல்ல, இது வந்து 20 மில்லியன் வருடத்துக்கு முன்னாடி இது ஒரு ஆற்ற ஓடையா இருந்திருக்கு. இப்போ நம்ம பார்க்கறதுக்கு ஒரு விசித்திரமான இருக்கு. இதுக்குள்ள நடந்து போகும்போது ரொம்ப த்ரில்லா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். அது மட்டும் இல்லாம 20 கோடி வருடங்கள் பழமையான மரங்களையும் பார்க்க முடியும். அப்போ ஒரு பெரிய ஃபிளட் வந்திருக்கு. அந்த ஆற்றங்கரையில் அடிச்சு வந்த மரம் வந்து இப்ப கல்லா மாறி இருக்கு. அதை தான் நம்ம பார்க்க முடியும். இது வந்து Canyon ராக் ட்ரீன்னு சொல்லுவாங்க. ராக் ட்ரீனா ஒரு கல் மரத்தை நம்ம பார்க்க முடியும். இந்த இடத்துக்கு நீங்க எப்படி வரதுன்னா உங்களுடைய போன்ல Canyon அப்படின்னு நீங்க டைப் பண்ணீங்கன்னா எக்ஸாக்டா லொகேஷன்ல கூட்டு போயிடும். விழுப்புரத்துல இருந்து 31 கிலோமீட்டரும் பாண்டிச்சேரியில இருந்து ஒரு 30 கிலோமீட்டரும் ஆஃப் ரோட்ல நம்ம டிராவல் பண்ற மாதிரி இருந்தா எக்ஸாக்டா இந்த Canyon ஒரு பிளேஸ்க்கு வரலாம். அது மட்டும் இல்லாம இங்க வந்து ஒரு லேண்ட்மார்க்னு சொன்னாங்கன்னா பக்கத்துல மிகப்பெரிய ஒரு ஃபேக்டரி இருக்கும். அது பக்கத்திலேயே இந்த விசித்திரமான ஒரு இடம் இருக்கு.